அனைவருக்கும் இந்நேர வணக்கங்கள். நாங்கள் இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம் என்றால், ஸ்பைசி சில்லி ஆயில் வந்து எப்படி செய்கிறோன்னு பார்க்க போகிறோம். இந்த ஸ்பைசி சில்லி ஆயில் நாங்கள் முட்டை பொரிக்கிறதுக்கு பாவிக்கலாம், மற்றது நூடுல்ஸுக்கு பாவிக்கலாம், ஃப்ரைட் ரைஸுக்கு பாவிக்கலாம். அப்போ நாங்கள் இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதற்கு முன்னதாக நீங்கள் GEORGE JOTHY என்ற யூடியூப் சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரி வாங்க நாங்கள் போகலாம் ஸ்பைசி சில்லி ஆயில் எப்படி செய்கிறேன்னு. இப்போ பாருங்கள், நாங்கள் சில்லி ஆயில் செய்கிறதற்கு என்னென்ன பொருட்கள் தேவையானதை பார்ப்போம். முதலாவது வந்து நான் வந்து ஒரு போத்தல் நல்லெண்ணெய் எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது வந்து ஒரு 4 மேசக்கரண்டி மிளகு எடுத்து வச்சிருக்கின்றேன். 2 மேசக்கரண்டி கடுகு எடுத்து வச்சிருக்கின்றேன். மற்றது 4 மேசக்கரண்டி கட்டத்தூள் சில்லி ஃப்ளேக்ஸ் எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது 2 பல்லு பூண்டு, நல்ல முழு பல்லான பூண்டு எடுத்து வச்சுக்கிறேன். வெள்ளை பூண்டு உள்ளி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம் வேண்டாம், முதலாவது மிளகை வந்து ஒரு மெதுவான சூட்டில் வந்து நாங்கள் வறுத்துட்டு, அதுக்கு பிறகு கடுகையும் நாங்கள் மெதுவான சூட்டில் வறுத்துட்டு ரெண்டையும் நாங்கள் மிக்சியில் போட்டு நறுவல் முறுவலாக அடிக்க போகிறோம். பாருங்கள், அடித்து வச்சுருக்கேன் எப்படியாண்டு. மற்றது நான் ஏற்கனவே இந்த கட்டத்தூள் வந்து கடையில் வேண்டி வச்சிருக்கிறேன். மற்றது உள்ளியையும் உரித்த உள்ளியையும் எடுத்து நாங்கள் நறுவல் முறுவலாக இடித்து வச்சிருக்கிறோம். இங்கால ஒயிலும் ஒரு போத்தல் ஒயிலும் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ என்ன செய்ய போகிறோம் என்றால், நல்ல அகன்ற கண்ணாடி பாத்திரத்துக்குள்ள வந்து நாங்கள் இடித்து வச்ச கட்டத்தூளையும் போட்டுட்டு, அதன் பிறகு நறுவர் முறுவலாக நாங்கள் இடித்து வச்ச மிளகு கடுகையும் போட்டுட்டு, மற்றது நறுவர் முறுவலாக நாங்கள் அரைச்சி வச்சிருக்கிறோம் எல்லா உள்ளி, அதையும் போட போகிறோம். இந்த 4 கலவையையும் நாங்கள் போட்டுட்டு நல்லெண்ணெயை நாங்கள் விட போகிறோம். அப்படியே நல்லெண்ணெயை விட்டுட்டு என்ன செய்ய போகிறோம், அப்படியே மூடி வைக்கக்கூடாது. அந்த நல்லெண்ணெயில் வந்து போட்ட அவ்வளவு பொருட்களும் வந்து ஊற வேணும். அப்போ என்ன செய்ய போகிறோம்டா, நாங்கள் நன்றாக கலக்க வேணும். நன்றாக கலக்கி ஒரு 2-3 தரம் அப்படியே கலக்க வேணும். கலக்கினாத்தான் அந்த நல்லெண்ணெயில் வந்து எல்லா பதார்த்தங்களும் ஊறி வரும். ஊறி வரைக்க நல்ல உரைப்பாயும் இருக்கும், நல்ல வாசனையாயும் சுவையாகவும் இருக்கும். ஆகவே இந்த சில்லி ஆயிலை நாங்கள் இப்போ செய்துட்டோம். இந்த சில்லி ஆயிலில் நாங்கள் முட்டை பொரிச்சோம் என்றால் எங்களுக்கு உரைப்புக்கு நாங்கள் மிளகுத்தூளும் போட தேவையில்லை, சீரகத்தூளும் போட தேவையில்லை, சிறிதளவு உப்பும் போட்டு செய்யலாம், ஃப்ரைட் ரைஸ் செய்யலாம்.